இப்போ உங்களுக்கு சரியான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நீங்க பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் பண்றதுக்கு, சரி செய்வதற்கு சரியான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை உபயோகப்படுத்திப்பீங்களா? எந்த சின்னத்துல வாக்களிக்க போறீங்க? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னத்துல வாக்களிக்க போறீங்க? இன்னொரு முறை சொல்லுங்க, கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னத்தை வாக்களிக்க போறீங்க? உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை பத்தி உங்ககிட்ட நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஒன்றும் எங்க தேர்தலுக்கு தேர்தல் வந்து மக்களை பார்க்கக்கூடிய ஆள் கிடையாது. உங்கள ஒருத்தர், உங்க குடும்பத்துல ஒருத்தர், உங்க குடும்பத்துல நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துலயும் உங்க கூட இருந்தவர் அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள். அவரைத்தான் தலைவர் வந்து உங்க கையில ஒப்படைச்சிருக்கிறவர். உங்க மேல இருக்கிற நம்பிக்கையில ஒப்படைச்சிருக்கார். ஜெயிக்க வச்சிருவீங்களா? நான் நேத்துல இருந்து அண்ணனுக்காக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன். நேத்து இரவு 10 மணிக்கு மேல பிரச்சாரம் பண்ண முடியல. நான் நேத்து ஒரு சவால் விட்டுருக்கேன். எந்த தொகுதியில? உசிலம்பட்டி தொகுதியில பிரச்சாரம் பண்ணும்பொழுது இதே மாதிரி தான் எழுச்சியோட வரவேற்றாங்க. அங்க நான் சவால் விட்டுருக்கேன். 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை ஜெயிக்க வச்சீங்கன்னா, நான் மீண்டும் சொல்றேன், நான் சொன்ன வார்த்தையை காப்பாத்துவேன். உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல? நான் அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் மாதிரி நானும் ஏதோ தேர்தலுக்கு தேர்தல் வந்து மக்களை பார்க்கறவன் கிடையாது. வருஷம் ஃபுல்லா மக்களோட இருக்கிறவன், மக்களோட பயணிக்கிறவன், மக்களுடைய சுகதுக்கத்துல பங்கேற்கிறவன். உங்களுக்கு தெரியும் இல்லை என்னை பத்தி? நான் சொல்றேன், 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும். அதை விட முக்கியம் இன்னும் சிறப்பாக பண்ணணும்னா, எதிர்த்து யார் போட்டியிட்டாலும் டெபாசிட் வாங்கக்கூடாது. செய்வீங்களா? அப்படி மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா, நீங்க சொன்னதை செஞ்சு காட்டிட்டீங்கன்னா, நான் உங்களுக்கு சத்தியம் போட்டு வாக்குறுதி கொடுக்குறேன். மாசம் 2 நாள் உங்களோடு வந்து தேனி தொகுதியில தங்கி உங்களோட அனைத்து பிரச்சனையும் தீர்க்கறதுக்கான முழு முயற்சியிலையும் உங்களோட நான் ஈடுபடுவேன். செய்வீங்களா? ஒரே ஒரு 2 நிமிஷம் மட்டும் பேசிடுறேன். இவ்வளவு உச்சி வெயில நீங்களாம் உட்கார்ந்துருக்கீங்க, காத்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப நேரம் உங்களை காக்க வைக்க விரும்பல. கடந்த 10 வருஷ பாஜக ஆட்சி, தமிழ்நாட்டுக்கு பாஜக ஏதாவது பண்ணுச்சா? 10 வருஷமா அதிமுக அடிமை அதிமுக வச்சுக்கிட்டு நம்முடைய தமிழ்நாட்டுடைய உரிமைகள் எல்லாத்தையும் பறிச்சிருக்கிறாங்க. மொழி உரிமையை பறிச்சுட்டாங்க, நிதி உரிமையை பறிச்சுட்டாங்க, அனைத்து உரிமையும் பறிச்சுட்டாங்க, கல்வி உரிமையை பறிச்சுட்டாங்க. NEPன்னு ஒன்று கொண்டு வர போறாங்கம்மா, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி.
புதிய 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 கல்விக் கொள்கை திட்டம்மா. இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டு பசங்க இப்போ 10ஆம் வகுப்புக்கு 12ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு எழுதுறாங்க. இந்த புதிய கல்விக் கொள்கை வந்துருச்சுன்னா இனிமே 8ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு, 8ஆம் வகுப்புக்கு பப்ளிக் எக்ஸாம், 5ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு பப்ளிக் எக்ஸாம். 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைக்கு பொது தேர்வு தேவையா? பப்ளிக் எக்ஸாம் தேவையா? ஏன் கொண்டு வராங்க? ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற பசங்க நல்லா படிக்கிறாங்க, அவங்க படிக்கக்கூடாது, படிப்பை நிப்பாட்டணுங்கிற ஒரே கோரிக்கையில தான் இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை கொண்டு வராங்க. ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் அடிக்கடி தமிழ்நாட்டு 10 வருஷமா வரலமா, 10 வருஷமா தமிழ்நாட்டு பக்கம் எட்டி பார்க்கவே இல்லை. 2015 2019ஆம் ஆண்டு வந்தாரு. வந்து என்ன பண்ணாரு? மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டிட்டு போனாரு. ஒரே கல்லு, அந்த கல்லை நான் தூக்கிட்டு வந்துட்டேன். சரியா? இப்ப வரைக்கும் ஒரு ரூபா அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஒதுக்கீடு செய்யல. ஆனா மற்ற மாநிலங்கள்ல நமக்கு அறிவிச்சதுக்கு அப்புறம் மற்ற மாநிலங்கள்ல எய்ம்ஸ் வேற எய்ம்ஸ் கல்லு கல்லு பத்திரமா என்கிட்ட தான் இருக்கு. நீங்க எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் இந்த கல்லை நான் திருப்பி தர மாட்டேன். அதே மாதிரிமா நான் ஒன்னே ஒன்று கேட்குறேமா, சென்னையில மிகப்பெரிய வெள்ளம் வந்துச்சு, சரிங்களா? கோவிட் வந்துச்சு. கோவிடுக்கு வந்தார 3 வருஷம் முன்னாடி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் கோவிட் வந்துச்சு. தமிழ்நாட்டு பக்கம் வந்து எட்டி பார்த்தாரா? என்ன சொன்னாரு? எல்லாரும் 6 மாசம் வீட்டுக்குள்ள பூட்டிக்கோங்க சொன்னாரா இல்லையாமா? எல்லாரும் வீட்டுக்கு வெளியில வந்து மணியாட்டுங்க, விளக்கு போடுங்க சொன்னாரா இல்லையா? ஆனா நம்முடைய முதலமைச்சர் தான் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். முதல்ல போய் கோவிட் தடுப்பூசியை போட்டு கோயம்புத்தூர் போய் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அந்த ஆஸ்பத்திரியில பிபிஇ கிட்ட போட்டுட்டு இந்தியாவிலே ஒரே முதலமைச்சர் தைரியமா கோவிட் வார்டுக்குள்ள போனார்னா அது நம்முடைய முதலமைச்சர் தான். நான் இன்னொன்னு கேட்கிறேன், அந்த மாதிரி நேரத்துல தான் நம்ம ஆட்சிக்கு வந்தோம். கடும் நிதி நெருக்கடி. ஆனா தலைவர் அவர்கள் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன கொஞ்சம் 2 நிமிஷம் இருக்குங்க, பின்னாடி மறைக்குது, பின்னாடி மறைக்குதுண்ணே. சென்னையில மிகப்பெரிய வெள்ளம் வந்துச்சுமா. டிசம்பர் 4ஆம் தேதி சென்னையில வெள்ளம். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டம், அதே மாதிரி தூத்துக்குடி, நெல்லையில மிகப்பெரிய வெள்ளம். அண்ணா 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 கொஞ்சம் கொஞ்சோண்டு ஒரே ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் பின்னாடி பின்னாடி பார்க்கணும்னு நினைக்கிறாங்க.
மிகப்பெரிய வெள்ளமா, ஒரு வருஷத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சது. ஆனா நாம யாரும் வீட்டுல போய் ஒளிஞ்சுக்கல. முதலமைச்சர் உட்பட அனைத்து அமைச்சர்கள், அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் களத்துல மக்களோடு மக்களா நின்று மக்கள் பணியாற்றினோம். யாராவது வந்து பார்த்தாங்களாமா? பிரதமர் வந்து பார்த்தாரா? ஒன்றிய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் மட்டும்தான் வந்தாங்க. வந்து ஆய்வு செஞ்சுட்டு சரி நான் பணம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனதுதாம்மா. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தார்மீக உரிமையில 37,000 கோடி ரூபாய் இழப்பீடு எங்களுக்கு தாங்கன்னு ஒரு வேண்டுகோள் வச்சாருமா. தரேன்னு சொன்னாங்கம்மா. இது வரைக்கும் ஒரு பைசா கூட ஒன்றிய அரசு கிட்ட இருந்து தமிழ்நாடு அரசு கொடுக்கல. ஆனா நம்முடைய தலைவர் பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பத்திற்கும் 6,000 ரூபாய் கொடுத்திருக்காருமா. அதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. அது மட்டும் இல்ல, நம்முடைய தேர்தல் வாக்குறுதியில சொன்ன ஒண்ணு ஒண்ணுத்தையும் தலைவர் செஞ்சிருக்காரு. முதல் கையெழுத்து, முதலமைச்சராகி முதல் கையெழுத்து மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து வசதி. நீங்க அடிக்கடி பாக்குறீங்க, நான் இப்ப வரும்போது கூட மூணு பஸ் பார்த்தேன், பிங்க் பஸ். தாய்மார்கள்லாம் இப்ப செல்லம்மா என்ன தெரியுமா கூப்பிடுறாங்க? பிங்க் பஸ்ன்னு கூப்பிடல, ஸ்டாலின் பஸ்ன்னே கூப்பிடுறாங்க. தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ்ன்னு கூப்பிடுறாங்க. ஒரு ஒரு மகளிரும் கிட்டத்தட்ட மாசம் மாசம் 800 ரூபாய் சேமிக்கிறாங்கம்மா. அது மட்டும் இல்ல, புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம். பெண்கள் சமூக நீதி, நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சதே எதுக்காக? சமூக நீதி இயக்கம் ஆரம்பிச்சது எதுக்காக? பெண்கள் ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாதுமா, பெண்கள் மேலாட போட முடியாது. ஆனா பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், படிக்கணும், வேலைக்கு போகணும் அப்படின்னு நம்முடைய தலைவர் புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம். இதுல என்னன்னா, அரசு பள்ளியில படிச்சு நீங்க உயர்கல்வி காலேஜ், அது கவர்மெண்ட் காலேஜா இருந்தாலும் சரி பிரைவேட் காலேஜா இருந்தாலும் சரி, போய் படிச்சீங்கன்னா ஒவ்வொரு மாணவியுடைய வங்கி கணக்கிலையும் ஊக்கத்தொகை, கல்வி ஊக்கத்தொகையாக 1000 ரூபாய் வைப்பு தொகை வைக்கப்பட்டிருக்கு. பல லட்சம் மாணவிகள் இதுல பயன்பெற்றிருக்கிறாங்க. பல மாணவிகள் இப்ப உயர்கல்வி சேர்றாங்க, படிக்கிறதுக்கு சேர்றாங்க. இப்ப தலைவர் என்ன பண்ணிட்டாரு, பெண்களுக்கு மட்டும் கிடையாது இனி ஆண்களுக்கும் உண்டுன்னு சொல்லி தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டத்துல ஆண்களும் அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்விக்கு போனா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகை 1000 ரூபாய். அது மட்டும் இல்ல, 1ஆம் வகுப்புல இருந்து குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வரணும், அரசு பள்ளிக்கு வரணும். வர்றது மட்டும் இல்ல, வந்து பசியோட இல்லாம படிக்கணும் அப்படின்னு 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய, 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைங்க காலையில ஸ்கூலுக்கு வந்து சாப்பிட்டுட்டு படிக்கணும்னு அவங்களுக்கு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். ஆமா, உங்களுக்கெல்லாம் தெரியுமா?
காலையில சீக்கிரமா வேலைக்கு போற பெண்கள், தாய்மார்கள், பெற்றோர்கள் பையனை சாப்பிடாம ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருவாங்க. வேலைக்கு போயிட்டு யோசிச்சுட்டே இருப்பாங்க, ஐயோ குழந்தைய வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சோமே, சாப்பிட்டானா, பசியோட இருப்பானே, தூங்கிட்டானா, படிச்சானா அப்படின்னு. ஆனா இப்போ பெற்றோர்கள் வாழ்த்துறாங்க, மாணவர்கள் வாழ்த்துறாங்க, ஆசிரியர்கள் வாழ்த்துறாங்க. என்னன்னு வாழ்த்துறாங்க? என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்காரு, என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, அவன் பள்ளிக்கூடத்துக்கு போனான்னா நல்லா சாப்பிட்டு உட்கார்ந்து படிப்பான் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்திருக்கு. ஒரு ஒரு நாளும் 17 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று இருக்குமா. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இது நம்ம தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம், தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம் பண்ணவே முடியாது. நாங்க சென்ற செப்டம்பர் 15ஆம் தேதி அதையும் அறிவிச்சாரு. நான் பேசுறதெல்லாம் கேட்டுச்சாமா? சென்ற செப்டம்பர் 15ஆம் தேதி கலைஞர் அறிவிச்சார், தலைவர் அறிவிச்சார், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாசம் மாசம் 1000 ரூபாய் ஒரு ஒரு மகளிருக்கும். சிலருக்கு வரல, சிலருக்கு வரல. அதால விண்ணப்பிச்சவங்களே 1,60,00,000 பேர் தான். இப்போ வரைக்கும் ஒரு ஒரு மாசமும் செப்டம்பர் மாசத்திலிருந்து 1,16,00,000 பேருக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் போயிருக்கு. இந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே, கோட் ஆஃப் கான்டாக்ட் எலெக்ஷன் முடிஞ்சோடனே அந்த பிரச்சனைகளும் சரி செய்யப்பட்டு அனைத்து தகுதியுள்ள மகளிருக்கும் கண்டிப்பாக வழங்கப்படும். அதற்கு நான் தான் உத்தரவாதம், அதற்கு அமைச்சரும் நான் தான். கண்டிப்பா கண்டிப்பா செஞ்சு தருவேன். இதெல்லாம் நீங்க நம்புறீங்கல்ல? தலைவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் எப்பவுமே தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம்னு செஞ்சு காட்டின தலைவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள். இப்போ இந்த தேர்தல் அறிக்கையில இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுச்சுன்னா தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். என்ன? 2014 கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? 450 ரூபா இருந்துச்சு. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? 1100 ரூபா. இப்போ திரு நரேந்திர மோடி அவர்கள் நாடகம் ஆடுறாரு. தேர்தல் வந்தோடனே 100 ரூபா கம்மி பண்றேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா நம்புறீங்களா? திருப்பி ஜெயிச்சாங்கன்னா இன்னொரு 500 ரூபாய் ஏத்துனாலும் ஏத்துவாரு. அதனாலதான் நம்ம தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. நம்முடைய ஆட்சி அமைஞ்சதுன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சதுன்னா, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஜெயிச்சதுன்னா இனிமே கேஸ் சிலிண்டரோட விலை வெறும் 500 ரூபா. அதே மாதிரி பெட்ரோல் லிட்டருக்கு இனிமே 75 ரூபா. டீசல் இனிமே டீசல் லிட்டருக்கு 65 ரூபா. அது மட்டும் இல்லம்மா, ஹைவேஸ்ல இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்து, அனைத்து சுங்கச்சாவடி எல்லாமே அகற்றப்படும் அப்படின்னு நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் நம்முடைய தலைவர் செய்வார்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? இப்போ நம்மளுடைய சாதனைகள், நம்முடைய வாக்குறுதிகளை நான் சொல்றேன். அதே மாதிரி நம்ம தேனி மக்களவை தொகுதிக்கு மட்டும் நாம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். முல்லை பெரியார் அணையை கட்டிய திரு பென்னிக்விக் அவர்களுக்கு தமிழக அரசு சார்பாக லண்டன்ல சிலை அமைச்சு கௌரவிச்சிருக்கோம். போடி நகரில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பாக ரூபாய் 100 கோடி மதிப்பீட்டில் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. வைகை அணையில் இருந்து கடமடலை குண்டு மயிலாடும்பாறை பகுதியில் உள்ள 250 குடியிருப்புகளுக்கான கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு ரூபாய் 163 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பெரியகுளம் மாவட்டம் அரசு மருத்துவமனையில் தீவிர இதய சிகிச்சை பிரிவு, நவீன ஆபரேஷன் தியேட்டர், புற்றுநோய் வலி நிவாரண சிகிச்சை மையம் உள்ளிட்ட வசதிகள் அமைக்க ரூபாய் 8 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பணிகள் நடைபெற்று வருகிறது. அதேபோல் தென்கரை பேரூராட்சியில ரூபாய் 13 கோடி மதிப்பீட்டில் குடிநீர் திட்ட பணிகள் தொடங்கப்பட்டு வருகிறது. இது நம்ம செஞ்சது. இந்த தேர்தல் அறிக்கையில இந்த தேனி பாராளுமன்றத்திற்கான வாக்குறுதிகள்: பேபி அணை மற்றும் முல்லை பெரியாறு அணையை பலப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். வாழை மற்றும் திராட்சைக்கான மதிப்பு கூட்டு தொழிற்சாலை அமைக்கப்படும். போடியில கொட்டுக்குடி ஆற்றின் குறுக்கே அணை கட்டப்படும். திண்டுக்கல் சபரிமலை ரயில் பாதை அமைத்து தரப்படும். இதெல்லாம் செய்வோம்னு நம்பிக்கை இருக்கா இல்லையா? இதெல்லாம் நடக்கணும்னா ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் நீங்க உதயசூரியன் சின்னத்துல அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? இது ஒரு பக்கம் இருக்க, ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் என்ன சொல்றாரு? ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் என்ன சொல்றாரு? திமுக குடும்ப ஆட்சி நடத்துது, திமுக கலைஞர் குடும்பம் மட்டும்தான் ஆட்சி நடத்துது அப்படின்னு சொல்றாரு. ஆமா, கலைஞர் குடும்பம் தான் ஆட்சி நடத்துது. ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே கலைஞருடைய குடும்பம் தான். இந்த 9 வருஷம் 10 வருஷ ஊழல் ஆட்சியை நான் சொல்லல, சிஏஜின்னு ஒரு கமிட்டி இருக்குமா, Controller Audit General of India, தணிக்கை குழு, மத்திய தணிக்கை குழு. அவங்களுடைய வேலையே வந்து ஆடிட் பண்ணுவது. அதாவது வரவு செலவு கணக்குகளை பார்த்து நீங்க இவ்வளவு வரவு செலவு காட்டியிருக்கீங்களே, அதற்கான வேலைகளை செஞ்சிருக்கீங்களான்னு போய் ஆய்வு செய்வது. அப்படி ஆய்வு செய்து 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி அறிக்கை வெளியிடுவாங்க. அப்படி வெளியிட்ட அறிக்கையில 7.5 லட்சம் கோடி ரூபாய் கணக்கு பணம் இல்லை. ஒன்றிய அரசு செலவு கணக்கு காட்டியிருக்கக்கூடிய 7.5 லட்சம் கோடி பணத்தை காணோம்.
1 கோடி கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு எவ்வளவு தெரியுமா செலவு கணக்கு காட்டியிருக்காங்க? 250 கோடி ரூபாய். ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு 250 கோடி ரூபாய் செலவு காட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இறந்து போன மருத்துவ காப்பீடு திட்டமா, மெடிக்கல் இன்சூரன்ஸ் திட்டம், இறந்து போன 88,000 பேருக்கு ஒரே செல்போன் நம்பர்ல இருந்து மருத்துவ காப்பீடு திட்டம் போட்டிருக்காங்க. இப்படி எதை எடுத்தாலும் ஊழல். இந்தியாவிலேயே வாழ்ந்த ஒரே குடும்பம் எது தெரியுமா? இந்தியாவிலேயே இந்த 10 வருஷம், இந்தியாவிலேயே இந்த 10 வருஷம் வாழ்ந்த ஒரே குடும்பம் யார் தெரியுமா? மோடியோடைய மிக மிக நெருங்கிய நண்பர் திரு அதானி. மோடியோடைய மிக மிக நெருங்கிய நண்பர் திரு அதானி. மோடி எந்த ஊருக்கு போனாலும், எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் திரு அதானியோட தான் போவாரு. நான் கூட அடிக்கடி நகைச்சுவையா பேசியிருக்கேன், திரு மோடி அவர்களே, நீங்க அடிக்கடி வெளிநாடு போறீங்க, நீங்க விமானத்துல போறீங்க, நீங்க விமானி இல்லாம கூட போவீங்க, ஆனா அதானி இல்லாம போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு இந்த திரு அதானி அவர்கள் கடந்த 8 வருஷத்துல மட்டுமா புது கம்பெனி ஆரம்பிச்சு உலக பணக்காரர் பட்டியல்ல 2வது இடம். அனைத்து பொதுத்துறையும் தூக்கி அதானிட்ட கொடுத்துட்டாரு. அதானி ஏர்போர்ட் வந்துருச்சு, அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு, அதானி போர்ட் வந்துருச்சு, அதானி ஸ்டேடியம் வந்துருச்சு. இப்படி அனைத்தையும் தூக்கி அதானிட்ட கொடுத்ததுதான் மோடி அரசனுடைய ஒரே சாதனை. இதையெல்லாம் தட்டி கேட்கணும்னா வருகின்ற உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு ஏப்ரல் 19ஆம் தேதி. செய்வீங்களா? அதே மாதிரி இப்போ சிஏ சட்டம், சிஏ சட்டத்தை 2019ஆம் ஆண்டு கொண்டு வரும்போது யார் ஆளுங்கட்சி? அதிமுக. அதை ஆதரிச்சது யாரு? திரு எடப்பாடி பழனிசாமி. அப்பவே அதை எதிர்த்தது யாரு? நான் இன்னொன்னு சொல்லட்டுமா? நான் எப்பவுமே பெருமையா சொல்ற ஒண்ணு, நான் பொது வாழ்க்கைக்கு வந்து, அரசியல் வாழ்க்கைக்கு வந்து என்னோட முதல் கைது எப்ப தெரியுமா? சிஏ சட்டத்தை கிழிச்செறிஞ்சு முதலா நான் கைது ஆனதே அந்த சிஏ சட்டத்துக்கு தான். இப்போ மீண்டும் அந்த சிஏ சட்டத்தை அமல்படுத்துவோம்னு சொல்றாங்க. ஆனா இந்தியாவிலே ஒரே முதலமைச்சர், நீ இந்தியா முழுக்க சிஏ சட்டத்தை கொண்டு வா, ஆனா நான் தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்ன ஒரே முதல்வர் நம்முடைய தலைவர் அவர்கள் தான். இதையெல்லாம் எப்பவுமே சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பாக இருப்பது உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதே மாதிரி இப்ப இங்க ஒரு அப்புறமா வச்சுக்கலாம். அதே மாதிரி இப்ப இங்க இன்னொருத்தர் இருக்காரு, உங்களுக்கு தெரியும், கவர்னர், ஆளுநர். அப்பவே பேரறிஞர் அண்ணா சொன்னாரு, ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையே இல்லைன்னு. இந்த ஆளுநருக்கு வேலை, இவர் பேரு வந்து RN Ravi கிடையாது, RSS Ravi, Sanghi Ravi. அதாவது அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, மிரட்டினாங்க. CBI, ID raid, ED ரைடுன்னு வச்சு மிரட்டினாங்க. அதே மாதிரி ஒன்றிய பாஜக அரசு திமுக காரனையும் மிரட்டணும்னு நினைக்கிறாங்க. நாம அதுக்கெல்லாம் பயப்படுவோமா? உங்க திரு மோடி அவர்களே, நாங்க மோடிக்கும் பயப்பட மாட்டோம், இடிக்கும் பயப்பட மாட்டோம், ஐடிக்கும் பயப்பட மாட்டோம், யாருக்கும் பயப்பட மாட்டோம். எங்களுடைய தலைவரை விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, ரெண்டாம் கட்ட தலைவரை விட்டுருங்க, எங்களுடைய கிளை செயலாளர் வீட்டு குழந்தை கூட உங்களுக்கு எல்லாம் பயப்படாது. அப்படித்தான் கலைஞரும் பேரறிஞர் அண்ணாவும் சுயமரியாதையோட எங்களுக்கு வளர்த்துருக்காங்க. அதே மாதிரி வருகின்ற நான் ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன், ரெண்டே ரெண்டே பேர் தான். ஒரு பக்கம் பாசிச மோடி, ஒரு பக்கம் பாசிச மோடி. இனிமே மோடிக்கு பேர் மோடின்னு கூப்பிடாதீங்க. இல்ல இல்ல, அது கெட்ட வார்த்தையெல்லாம் பேசாதீங்க. நான் சொல்லிடுறேன், நான் சொல்றேன், நம்ம ஒரு ரூபா கட்டுறோம்ல, தமிழ்நாட்டில இருந்து நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா வரி கட்டுறீங்கல்ல, நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் 28 பைசா. இனிமே மோடிக்கு பேரு வெறும் 28 பைசா. ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடிக்கு பேரு வெறும் 28 பைசா. ஒரு பக்கம் நிற்பது 28 பைசா, இன்னொரு பக்கம் நிற்பது நம்முடைய திராவிட மாடல் நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நீங்க இப்ப முடிவெடுங்க, 28 பைசாவா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினாங்கிறத வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்க முடிவெடுங்க. நான் ஒன்னே ஒண்ணுக்கா கேட்கிறேன், வருகிற ஜூன் 3ஆம் தேதி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய எத்தனாவது பிறந்த நாள்? 100வது பிறந்த நாள். அவருக்கு நாம கொடுக்கக்கூடிய ஒரே ஆத்மார்த்தமான உண்மையான பிறந்த நாள் பரிசு என்ன? 40க்கு 40 ஜெயிச்சு கலைஞருடைய காலடியில வைக்கிறது தான் அவருக்கு நாம கொடுக்கக்கூடிய உண்மையான பரிசு. அதை செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? நம்பலாமா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். உதயசூரியன் சின்னத்திற்கு ஆதரவு தாருங்கள். அண்ணன் தங்கத்தமிழ் செல்வர்களை லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.